ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Dhanam இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கல்யாண மேடையில் நிலா பாப்பா தாலி எடுத்து கொடுக்குற விஷயமா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ மூர்த்தியோட அம்மா ருக்கு வந்து சாலினி கிட்ட நிலா பாப்பாவை கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நிலா பாப்பா சம்மந்தமாக இருக்கிற எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க மகன் வந்து இந்த மாதிரி இறந்து போயிட்டாரு. அவங்க மகனோட கண்ணை வந்து நிலா பாப்பாவுக்கு வச்சுருக்காங்க. அதனால் நிலா பாப்பா தாலி எடுத்து கொடுத்தா அவங்களோட மகனே தாலி எடுத்து கொடுத்த மாதிரி நாங்கள் நினைக்கிறோம், அதனால தான் இப்படி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் எல்லாருமே அப்படியே எமோஷனல் ஆகிடுறாங்க. சரி தாலி எடுத்து கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா சண்முகம் பார்த்தோம் அப்படின்னா அந்த திவ்யாங்கிற பொண்ணு இருக்காங்களா, அந்த சுரேந்தர் ஏமாத்துற பொண்ணு, அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு ஆட்டோவில் ரொம்ப வேகமாக கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மாப்பிள்ளை வந்து அங்கே உட்காந்துருக்காரு. இப்போ நிலா பாப்பா தாலி எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் இப்போ மாப்பிள்ளை பேச ஆரம்பிச்சிடுறாரு. நிலா அதாவது சின்ன குழந்தை தாலி எடுத்து கொடுத்தா என்னால் கட்ட முடியாதுன்னு இடையில கதிரெலாம் பேசுகிறாரு. இருந்தாலும் அவங்க அம்மா உட்கார சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா தான் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. இடையில பிரச்சனைலாம் நடக்குது. இப்போ தான் பார்த்தா தாலி கட்ட போகிற நேரத்தில் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் வராங்க. ஆனால் சண்முகம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சண்முகம் வந்து அதாவது சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க, அப்புறம் தான் முடியாதுன்னு சொல்கிறாங்களா. ஏன்னா மூர்த்தி அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுனால இப்போ அந்த விஷயமா தான் பிரச்சனை பண்ண வந்திருக்காங்களோன்னு சொல்லி நிலாவாக இருக்கட்டும், மூர்த்தியோட அம்மா ருக்குவா இருக்கட்டும், எல்லாருமே மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா இடையில தேவையில்லாமல் சத்திரியன் வந்ததுக்கப்புறம் ஒரு அடி ஒன்று விட்டு சத்திரியனெல்லாம் போக சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சண்முகம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மாப்பிள்ளைகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ளை வழக்கம் போல் பார்த்தோம்னா அவன் தான் வந்து பயங்கரமான ரவுடி ஆச்சு இல்லை, சொர்ணவதி ஏற்பாடு பண்ண ஆள் இல்லை, ரொம்பவுமே பேசுகிறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் கூட வந்து அப்படியா நீங்கள் ஏமாத்துற பொண்ணை வந்து நானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் திவ்யாவை கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு பேச வைக்கிறாங்க. திவ்யா எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரவுடிஸ் அதாவது அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த சுரேந்திரங்கிறவங்க. இப்போ பார்த்தோம்னா நிறைய ஆர்கியூமெண்ட் போகுது, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டை நடக்குது. வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா கதிர் போட்டு ஒரு அடியை போட்டு விட்டுறாரு. இப்படியா நிறையா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா நானே போய் இப்போ தாலி கட்டுறேன், உங்களால் என்ன முடியுதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சுரேந்தர் அந்த மணமேடைக்கு போயிட்டு இப்போ சௌந்தர்யா கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. சௌந்தர்யா பங்குக்கு நல்லா ரெண்டு அடியை போட்டு விட்டு, ஏண்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஏமாற்றிட்டு நீ வந்து எனக்கு தாலி கட்ட வரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ரெண்டு அடியை போட்டு விட்டுறாங்க. இப்படியா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து கைது பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ தான் எல்லாத்துக்கும் எல்லா உண்மையும் தெரியுது. இப்போ அவங்க கைது பண்ணி கூப்பிட்டு போனதுக்கப்புறம் இப்போ மூர்த்தியோட அம்மா ருக்கு வந்து ரொம்பவுமே அழுது புலம்புறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த சந்தர்ப்பத்தில் தான் கரெக்டாக சண்முகம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ சௌந்தர்யா கழுத்தில் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லி தாலி கட்டிடுறாரு. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.